ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம் அவர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சிலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள், 12 மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி kumba rasi. இந்த kumba rasi என்பவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறப்பான பலன் செய்ய இருக்குது. இந்த 12 மாத காலங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எண்ணியதெல்லாம் ஈழறு மாதமாக அமையப் போகிறது. ஏன்னா உங்களுக்கு ஜென்மச்சனியாக போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 3 மாத காலம் விரைச்சனி வக்கரத்தில் போயிருந்தார். கண்டிப்பாக உடல் பிரச்சனை, உடல் உபாதை, உடலை கத்தி வைக்கிறது, உடல் ஆப்ரேஷன், இல்லை ஏதோ ஒரு வகையில் ஆஸ்பத்திரி செலவு, விரைய செலவு, இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுறது, ஏதோ ஒரு வகையில் விரைய செலவே ஆகிட்டு இருக்கும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு இப்போ இந்த விரைய செலவெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு சேமிக்க தன்மை கொடுக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இந்த ஆங்கிலத்தில் பிறக்கையில குரு வக்கரவர்த்தி ஆகிறார். மார்கழி 15 திருக்கணித முறைப்படி வக்கரவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கையில குரு வக்கரவர்த்தி. அப்போ குரு வக்கரவர்த்தி ஆகிட்டாவே பணம் காசு தட்டுப்பாடு வராது. பணம் காசு விஷயத்துல இருந்து அந்த தடை தாமதம் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்றார்? கும்பராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கிறார், 2ல ராகு இருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த பணம் விஷயத்துல தட்டுப்பாடு நீங்கும். சிலவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகலான்னு நினச்சிருப்பீங்க, பணம் காசு கையில் கிடச்சிருக்காது, ஒருத்தர் கேட்டிருப்பீங்க, ஒரு கடன் கேட்டிருப்பீங்க, இல்லை யாரோ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருப்பீங்க, அது தள்ளிட்டே போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மே மாதத்துக்கு அப்புறம், இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் இந்த அவரோட காலத்தில் மே மாதத்துக்கு அப்புறம். சரிங்களா? அதே போல் 2ல ராகு இருக்கிறார். வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயத்தில் மறைமுகமான லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? 2 தொழில் பண்ணுறவங்க, அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, ட்ராவல் வச்சுருக்கவங்க, ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்க, அதே போல் ஹோட்டல் வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் ஒரு அருமையான காலமாக இந்த உங்களோட காலம் அமையும். தொழில் இருந்த பிரச்சனை தடை தாமதம் நீங்கும். என்ன சாமி ஜென்ம சனியாக இருக்குது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஜென்ம சனியாக இருந்தாலும் அது என்ன ஒரு மனதளவில் தான் உலகத்தில் கொடுக்கும். ஆனால் அது தெளிவாக சிந்தனை பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். அப்போ மனதை பாதிக்கக்கூடிய தான் ஜென்மச்சனி. சரிங்களா? அவன் என்ன பண்ணுவோம், சனி பகவான் எப்பவுமே நம்ம எதை ரொம்ப அதிகம் விருப்பப்படுறோமோ அதில் தான் கை வைப்பார். அதனால நீங்கள் மனதளவில் தான் பாதிப்பை கொடுப்பார். அதை பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆயிரும். அப்போ இந்த ஒரு காலம் என்ன போகுது உங்களுக்கு, அந்த சக்ஸஸ் கொடுக்க போகுது. ஏன்னா அவன் 4ல் குரு போயிடுவார் மே மாதத்துக்கு அப்புறம். சுகஸ்தானம் வலுவடையுது. அப்போ சுகம் என்றால் என்ன? குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, வருமானம் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது, தொழிலில் பிரச்சனை, எல்லாத்தையும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது தான் 4ஆம் பாவம். அப்போ 4ஆம் பாவம் சுகஸ்தானம் அதிகமாக உங்களுக்கு எல்லாமே சுகத்தை கொடுத்துருவார். 2ல ராகு இருக்கும்போது வருமானம் பிரம்மாண்டமாக இருக்கும். 2 தொழில் பண்ணுறவங்க, ஏன்னா அவர் ராகு புதன் சாரத்தில் போறார். அப்போ வாய் வச்சு பிழைக்கக்கூடியவர்கள், வாய் மூலமாக சம்பாதி உள்ளவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கடைக்கணி வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். உடல் உபாதைகள் இருந்த பிரச்சனை தீரும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த வருட தொடக்கத்திலிருந்து என்ன பண்ண போகுது, சுகஸ்தானம் வலுவடையுது. இப்போ மூல குரு ஆட்சியாக இருக்கிறார், மூல குரு வக்கரவர்த்தி ஆகிட்டார், மூல குரு மேசத்தில் இருக்கார். அப்போ சகோதர வழியிலேருந்து ஆதரவு கிடைக்கும். எடுக்கிற முயற்சியில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், திண்ணமாக இருப்பீங்க.
அதே போல் வளர்ப்பு பிராணிகள் வாங்குவீங்க. அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பாக ஒரு இடத்துக்குள்ள கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக செல்வீங்க. சரிங்களா? அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்கும். ஏன்னா மூணில் குரு இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவார், திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதத்தை நீக்கி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். செம்மசனி கண்டிப்பாக சுப காரியங்கள் நடக்கும். செம்மசனி யார் இருந்தாலும் சரி சுப காரியங்கள் செய்வது நல்லது. குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் நடைபெறும். இல்லை சுப நிகழ்ச்சி நடைபெறும். செம்மசனி வந்து மனதளவில் தான் ஒரு பாதிப்பு கொடுக்கும். அப்போ நீங்கள் மனதை தெளிவாக பண்ணணும். சரிங்களா? அதனால் மனதை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க. அந்த பாக்கியத்தை இப்போ வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வந்து வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் உங்கள் உடல் சுகம் சார்ந்த விஷயத்திலையும் நல்ல பலனை கொடுக்க போகுது. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்துங்க, குரு பகவான், ராகு பகவான், சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா சனி பகவான் செம்ம சனியாக இருந்தாலும் விதி ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார். இப்போ சனி இதே உங்க 3, 6, 11 இருந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக விதிக்க ராசிக்கு இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவார், நீங்களே வந்து பிரம்மாண்டமாயிருவீங்க. மண் மனையில் திடீர் யோகம் ஏற்படும். மண் மனை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா சனி போகிறது அவிட்டம். கண்டிப்பாக ஜென்ம சனியாக இருக்கும்போது கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லை ஒரு இடம் வாங்குவீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் மண் சார்ந்த யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த ஒரு காலம் கும்பராசினவங்களுக்கு என்ன பண்ண காலம், ஒரு நல்ல விஷயமா நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். கண்டிப்பாக தொழில் விருத்தி ஏற்படும், வருமானத்தில் நல்லாயிருக்கும். ரெண்டில் ராகு கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஆசைகள் இருக்கும், வருமானத்தையும் எட்டிப்பாய் கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ராசிநாதா வரதால உங்களுக்கு கண்டிப்பாக எடுக்கிற முடிவு இன்னும் திண்ணமாக இருக்கும். நாளில் குரு வந்து வக்கரவர்த்தி ஆகி போகிறார். கண்டிப்பாக 3 நாளுக்கு போகும்போது கண்டிப்பாக சுகங்கள் அதிகரிக்கும், சுகஸ்தானம் அதிகரிக்கும். உடலில் உள்ள பிரச்சனை நாள் பிரச்சனை நாள் வியாதி இன்னும் மருத்துவங்கள் எல்லாமே தீர்வாயிரும். அதே போல் இந்த ஜென்மசனி யார் யாருக்கெல்லாம் கணவனுடைய கருத்து வேறுபாடு இருந்துச்சோ அவங்களாம் இப்போ சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் பிரிவினை கொடுத்த மனைவி யாரெல்லாம் சேருவாங்க. டைவர்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அதிகமாக நடக்கும். சரிங்களா? பொதுவாகவே இந்த கும்பராசி என்பவர்கள் இப்போ மரியாதை புகழ் அதிகமாக வந்து சேரும். இப்போ அதை விரும்புவாங்க. கண்டிப்பாக அந்த புகழ் மரியாதை எல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சரிங்களா? அதனால் இந்த ஒரு காலம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நீங்கும். தொழில் பிரச்சனை இந்த தடை தாமதத்தை கண்டிப்பாக நீக்கி கொடுக்கும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது உங்கள் 100க்கு 65% கண்டிப்பாக நல்ல பலனை தான் செய்ய போகுது. சரிங்களா? அதனால் இந்த கும்பராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் நீங்கள் வந்து செய்யுங்க. அதாவது மனதில் உள்ள இந்த குழப்பத்தை நீக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் உங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது, தசாபுத்தி என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றப்போல உங்கள் முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். அதே போல் அவிட்டம் செவ்வாயில் செல்லும்பொழுது அவிட்டம் ப்ளஸ் சதயத்தை போகும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெற்றி கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் ராகு புதன் சாலை செல்லும்போது கண்டிப்பாக பத்திரப்பதிவு, பத்திரம் போகிறதோ இடம் வாங்குறதோ கண்டிப்பாக நடக்கும். ஒரு காலத்தில் பத்திரப்பதிவு பண்ணுவீங்க. தொழிலுக்காக வெளியே வெளியூர் வெளிநாடு செல்வீங்க. சரிங்களா? இடம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும். லோன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும். கவர்மெண்ட் அரசு ஆதாயம் கிடைக்கும். அரசியல் இருந்தீங்கன்னா அரசியலில் வந்து வருமானம் கிடைக்கும். அதே போல் எதிர்பாராத லாபத்தம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அதை பயன்படுத்தியங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் உங்களுக்கு நீண்ட நாள் இருந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஒரு சிறப்பாக இருக்குது. சரிங்களா?